ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு மாம்பழம் ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம். வாங்க மாம்பழம் ஐஸ்கிரீம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். அதற்கு நான் நல்ல பழுத்த மாம்பழம் பார்த்து ஒரு மாம்பழம் எடுத்துருக்கிறேன். அதை தோலை எல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கணும். அதே பிறகு அதை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கணும். அதை எல்லாத்தையும் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூடவே ஒரு 4 ஸ்பூனு சீனி சேர்த்துருக்கிறேன். இது சீனி கூட ஒரு 4 ஸ்பூனு மில்க் பவுடர் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கிறேன். இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். ரொம்ப கட்டியாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஐஸ் மோல்டில் விட்டு வைக்கலாம். உங்கள்கிட்ட இது இல்லாட்டா நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் விட்டு மூடி போட்டு மூடி வைங்க. இதை வந்துட்டு ஒரு 8லேருந்து 10 மணிக்கூர் ஃப்ரீசரில் வைக்கணும். அப்போ தான் அது ரெடி ஆகும். இப்போ இது மூடி போட்டு இதை வந்துட்டு ஃப்ரீசரில் வச்சிடும். 8 மணிக்கூர் ஆயிடுச்சு. இப்போ இதை லைட்டாக தண்ணியில் முக்கி எடுத்தோன்னா சுவையான மாம்பழ ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.